அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது சிவராத்திரி அன்று சிவனுக்கு குரங்கு செய்த பூஜையால் அந்த குரங்கிற்கு கிடைத்த பலனை பற்றிய ஒரு புராண கதை. பண்டைய காலத்தில் அடர்ந்த காடு ஒன்றில் ஒரு பழமையான சிவலிங்கம் இருந்தது. அந்த இடம் யாரும் அதிகம் வராத அமைதியான தலமாக இருந்தது. அங்கே தினமும் மான், பறவை, குரங்கு போன்ற விலங்குகள் சுதந்திரமாக சுற்றி திரிந்தன. அந்த காட்டில் ஒரு சுறுசுறுப்பான குரங்கு வாழ்ந்து வந்தது. அது மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தாலும் மனதில் ஒரு பசுமையான பக்தி இருந்தது. ஆனால் அது தன்னிடம் பக்தி இருப்பதை தானே அறிந்திருக்கவில்லை. mahashivratri திருநாள் இரவு மிகவும் புனிதமானது. சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து இரவு முழுவதும் விழித்திருந்து வழிபடுவது வழக்கம். அந்த நாளில் குரங்கு உணவு தேடி காட்டில் அலைந்தது. ஆனால் எந்த பழமும் கிடைக்கவில்லை. பட்டினியோடு அது ஒரு மரத்தின் மேல் ஏறி அமர்ந்தது. அந்த மரம் வில்வ மரம். கீழே இருந்தது ஒரு சிவலிங்கம். குரங்கு அறியாமல் மரத்தின் இலைகளை பறித்து கீழே வீசிக்கொண்டே இருந்தது. அவை நேராக சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. அது வில்வ இலைகள் என்று அந்த குரங்குக்கு தெரியாது. வில்வ இலைகள் சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமானவை. அந்த இரவு முழுவதும் குரங்கு பசியால் தூங்காமல் இருந்தது. அதனால் அது சிவராத்திரி விரதம் இருந்ததற்கு சமமானது. அது விழித்திருந்தது. அது ஜாகரம் செய்ததற்கு சமமாக இருந்தது. அது வில்வ இலைகளை சிந்தியது. அது பூஜை செய்வதற்கு சமமாக இருந்தது. குரங்கு அறியாமலே சிவபெருமானுக்கு முழுமையான சிவராத்திரி பூஜையை அது செய்தது. அடுத்த நாள் காலை சிவபெருமான் அந்த குரங்கின் முன் தோன்றி அருள் புரிந்தார். நீ அறியாமலே செய்த பக்தி எனக்கு மிகவும் பிரியமானது. உண்மையான பக்தி மனதிலிருந்து வர வேண்டும். அது சடங்குகளால் மட்டுமல்ல என்று கூறி அந்த குரங்கிற்கு உயர்ந்த நிலையை அருளினார். அந்த குரங்கு அடுத்த பிறவியில் நல்ல மனிதராக பிறந்து இறுதியில் முக்தி பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த கதையின் பொருள் என்னவென்றால், உண்மையான பக்தி மனதின் தூய்மையில் உள்ளது. அறியாமலே செய்த நன்மைக்கும் பலனுண்டு. சிவராத்திரி அன்று விரதம், ஜாகரம், வில்வ பூஜை மிகவும் புண்ணியமானவை. சிவபெருமானை மனதார நினைத்தால் அவர் அருள் நிச்சயம் கிடைக்கும். புராணங்களில் மிகவும் பிரபலமான ஒரு கதை mahashivratri அன்று அறியாமலேயே சிவபெருமானை வழிபட்ட ஒரு வேடனின் கதை. பண்டைய காலத்தில் ஒரு வேடன் இருந்தான். வேடன் என்றால் வேட்டை செய்து வாழும் மனிதர்கள் என்று பொருள். அவன் தினமும் காட்டுக்கு சென்று மிருகங்களை வேட்டையாடி குடும்பத்தை பராமரித்தான். இறைவன் பற்றிய பக்தி அவனுக்கு அதிகமில்லை. வாழ்வாதாரமே அவனுக்கு முக்கியம். ஒரு நாள் அதிகாலை காட்டுக்கு சென்றான். ஆனால் அன்று முழுவதும் அவனுக்கு வேட்டை எதுவும் கிடைக்கவில்லை. பசியும் தாகமும் அவனை வாட்டின. அந்த நாள் mahashivratri திருநாள் என்பதை அவன் அறியவில்லை. இரவு நேரமாகிவிட்டது. காட்டு மிருகங்கள் சுற்றி வந்ததால் ஒரு மரத்தின் மேல் ஏறி அமர்ந்தான். அது வில்வ மரம். கீழே இருந்தது ஒரு சிவலிங்கம். ஆனால் அவனுக்கு அது தெரியாது. பசியால் அவன் அன்று எதையும் சாப்பிடவில்லை. அதனால் அவன் விரதமிருந்தது போல் ஆனது. பயத்தால் தூங்கவில்லை. அதனால் அவன் ஜாகரம் செய்தது போல ஆனது.
வேடன் காட்டு மிருகங்கள் வராதபடி இருக்க மரத்திலிருந்து வில்வ இலைகளை பறித்து கீழே போட்டுக் கொண்டிருந்தான். அவன் அறியாமல் அவை அனைத்தும் சிவலிங்கத்தின் மேல் விழுந்தன. அந்த இரவு முழுவதும் அவன் விழித்திருந்து இலைகளை போட்டுக்கொண்டே இருந்தான். அவ்வாறு அவன் விரதம் இருந்தான், ஜாகரம் செய்தான், வில்வ இலைகளால் பூஜை செய்தான். அறியாமலே சிவராத்திரி முழு வழிபாடும் செய்துவிட்டான். அந்த இரவில் ஒரு மான் தண்ணீர் குடிக்க வந்தது. வேடன் அதை வேட்டையாட நினைத்தான். ஆனால் மான், என் குட்டிகளை பார்த்து வருகிறேன், பிறகு வருகிறேன் என்று வேண்டி கேட்டது. வேடன் அதற்கு அனுமதி அளித்தான். அந்த மான் தனது குடும்பத்துடன் திரும்பி வந்து, நாங்கள் உண்மையை மதிக்கிறோம், நீ சுட விரும்பினால் இப்போது சுடலாம் என்றது. இந்த நேர்மையும் கருணையும் பார்த்த வேடனின் மனம் உருகியது. அவன் மனமாற்றம் அடைந்தான். அப்போது சிவபெருமான் அவன் முன் தோன்றி, நீ அறியாமலே சிவராத்திரி விரதம் இருந்து வில்வ பூஜை செய்து மேலும் கருணை காட்டி உள்ளாய். உன் பாவங்கள் அனைத்தும் நீங்கின என்று அருளினார். வேடன் சிவபெருமானின் அருளால் உயர்ந்த நிலையை அடைந்தான். இந்த கதையின் கருத்து என்னவென்றால், அறியாமலே செய்த நன்மைக்கும் பலனுண்டு. கருணை மிக பெரிய தர்மம். சிவராத்திரி அன்று விரதம், ஜாகரம், வில்வ பூஜை மிகுந்த புண்ணியம் தரும். உண்மையான மனமாற்றமே முக்திக்கான முதல் படி. mahashivratri பற்றிய பல புராண கதைகளில் பார்வதி தேவி சிவபெருமானுக்கு பூஜை செய்த கதை மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. ஒரு காலத்தில் உலக நன்மைக்காக பார்வதி தேவி கடும் தவம் மேற்கொண்டார். அவரது எண்ணம் ஒன்றே, உலக மக்களின் நலனும் சிவபெருமானின் அருளும். அவர் இமயமலையில் கடுமையான விரதமிருந்து குளிரிலும் வெயிலிலும் அசையாமல் சிவனை தியானித்தார். அந்த நாள் mahashivratri. அன்று பார்வதி தேவி முழு விரதம் இருந்தார். இரவு முழுவதும் ஜாகரம் செய்தார். சிவலிங்கத்திற்கு பால், தேன், நெய், தண்ணீர் முதலிய அபிஷேகம் செய்தார். வில்வ இலைகளை சமர்ப்பித்தார். அவர் மனதில் இருந்தது ஒரே பிரார்த்தனை, உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும், அனைவருக்கும் ஞானம் கிடைக்கட்டும். பார்வதியின் அன்பும் பக்தியும் கண்டு சிவபெருமான் திருவுருவில் தோன்றி அருள் புரிந்தார். உன் பக்தி உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைய தினம் யார் சிவராத்திரி விரதமிருந்து பக்தியுடன் என்னை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு என் அருள் நிச்சயம் என்று வரம் வழங்கினார். அன்று முதல் சிவராத்திரி தினத்தில் விரதமிருந்து சிவனை வழிபடுவது மிகப்பெரிய புண்ணியமாக அமைந்தது. சிவசக்தி இணைவு என்பது பிரபஞ்சத்தின் சமநிலை. பார்வதியின் பக்தி பெண்களின் சக்தியை எடுத்துக்காட்டுகிறது. சிவராத்திரி என்பது ஆன்ம சுத்திகரிப்பிற்கான நாள். இவை அனைத்தும் தான் இந்த கதையின் ஆழமான பொருள். சிவமும் சக்தியும் ஒன்றே என்பதே இந்த கதையின் மெய்ப்பொருள். தினமொரு கதையில் கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி.